பூரட்டாதி நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரன். குருதசையில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியிலும் பூரட்டாதி நான்காம் பாதம் மட்டும் மீன ராசியில் வரும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு புதன் தசையும் சுக்கிர தசையும் யோகத்தை தரும். மீன ராசி பூரட்டாதி நான்காம் பாதத்தை சார்ந்தவர்களுக்கும் புதன் தசை மட்டும் யோகத்தை தரும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மாதந்தோறும் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் அன்று பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியை சார்ந்தவர்கள் சிவனுக்கும் சனி பகவானுக்கும் தீபம் ஏற்றி எள்ளு கலந்த சாதம் பசுமாட்டிற்கு கொடுக்கவும். பூரட்டாதி நான்காம் பாதம் மீனராசியை சார்ந்தவர்கள் சிவனுக்கும் குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி கொண்டை கடலை சுண்டல் செய்து பசுமாட்டிற்கு கொடுக்கவும். பொதுவாக பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களும் ஆனி, ஆடி, புரட்டாசி, வைகாசி, ஐப்பசி, மாசி, பங்குனி இந்த மாதங்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் வளமுடன் வாழ்வார்கள். மேலும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தஞ்சாவூர் அருகிலுள்ள திருக்குவளை கோளிலிநாதரை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து முடிந்த அளவு அன்னதானங்கள் செய்வது, வஸ்திரதானம் வயதானவர்களுக்கு செய்வதும் மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். மேலும் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு சிறப்பு நன்மைகள் தரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மிகவும் நன்மையை தரக்கூடிய நட்சத்திரங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு பகை நட்சத்திரம் உத்திரம். எனவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளில் சுபகாரியங்களை தவிர்க்கவும். பூரட்டாதி நட்சத்திரத்தின் பரிகார விருட்சம் தெற்றாமரம். எனவே தெற்றாமரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோவில்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலன்களை தரும். மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.